வணக்கம் இந்தியா நியூஸின் காலை தலைப்புச் செய்திகள்.
ஆட்சிக்கு வந்த ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு நாட்களில் நான்காயிரம் திருக்கோவில் குடமுழுக்குகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு. தவெகவும் பாஜகவும் இணைந்து நாடகமாடுகிறார்கள். சபாநாயகர் அப்பாவு குற்றச்சாட்டு. தவெகவுடன் சேர்ந்தால் காங்கிரசிற்கு தமிழ்நாட்டில் மீண்டும் பவர் கிடைக்கும். எஸ் ஏ சந்திரசேகர் கருத்து. எங்களுக்கு யாரும் பூஸ்ட் தர தேவையில்லை. செல்வ பெருந்தகை பேட்டி. ஒரே நாளில் இரண்டு முறை உயர்வு. சவரனுக்கு ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய் உயர்ந்து உச்சம் தொட்ட தங்கம் விலை. எப்படி இருந்த செங்கோட்டையன் இப்படி ஆகிவிட்டாரே, நயினார் நாகேந்திரன் வருத்தம். நூலகர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாதது ஏன்? அன்புமணி கேள்வி. விமான விபத்தில் அஜித் பவார் உயிரிழப்பு. அரசியல் தலைவர்கள் இரங்கல். விமானம் தரை இறங்கிய போது ஓடுதளத்தில் போதிய வெளிச்சமின்மை நிலவியது. விமான போக்குவரத்து மந்திரி விளக்கம். விமான விபத்தில் அஜித் பவார் உயிரிழந்தது குறித்து முறையான விசாரணை நடத்த வேண்டும். மம்தா பானர்ஜி வலியுறுத்தல். எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. தேர்தல் கூட்டணி குறித்த கேள்விக்கு திருமாவளவன் பதில். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை. ராகுல் காந்தியை சந்தித்த கனிமொழி. இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு வலுவான பதிலடி கொடுக்கப்படும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு காட்டம். அயர்லாந்தில் கடும் பனிப்பொழிவு. நூற்று ஐம்பது பள்ளிகள் மூடல். தென்கொரியா மீது இருபத்து ஐந்து சதவீதம் வரி விதிப்பு. ட்ரம்ப் அறிவிப்பு.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.